தமிழக கடலோர பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையின் முகப்பேர், கிண்டி, நுங்கம்பாக்கம், ராயபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு முதல் பலத்த காற்றோடு மழை பெய்து வருகிறது. இந்த மழையால் ஆங்காங்கே மரக்கிளைகள் ஒடிந்து விழுந்தன. வர்த்தக நிறுவனங்களின் போர்டுகளும் சரிந்து விழுந்தன. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் காற்றோடு பெய்த மழை குறித்த கூடுதல் தகவல்களை கொடுக்கிறார் எமது செய்தியாளர் சஞ்சீவி.
தென்மேற்கு வங்கக்கடலில் மையம் கொண்டிருந்த மாதி புயல் தற்பொழுது வந்து வலுவிழந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. இது தற்பொழுது சென்னையிலிருந்து முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது தற்பொழுது தமிழகத்தை நோக்கி வருவதால் வந்து சென்னையில் இன்று இரவு முதல் பலத்த காற்று வீசி வருகிறது. பலத்த காற்று வீசி வருகிறது. இதனால் கடலும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இந்த புயல் வந்து சென்னை நோக்கி வருவதால் சென்னையில் ஆங்காங்கே மழையும் பெய்து வருகிறது. அக்க- மீனவர்களும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
இதனிடையே வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலு இழந்ததாகவும் அதையடுத்து தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஆங்காங்கே மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. புதுவையில் பல இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தீவிர காற்றோடு மழை பெய்யும் என்பதை குறிக்கும் விதமாக புதுவை, நாகை துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டிருக்கிறது.